இப்போ இருக்கக்கூடிய சினிமா இண்டஸ்ட்ரியில, அதுவுமே தமிழ் சினிமாவில் டிவோர்ஸ் ஆகிட்டா இவங்க எங்கப்பா மறுபடியும் ஒன்று சேர போறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பல பேர். அவங்களுக்கெல்லாம் ஒரு பதிலடி கொடுக்குற விதமா இவர்கள் இருவரும் இணைந்து ஒரே பாடலை பாடியிருக்காங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? ஆமா, இவங்க இருவரும் அப்படின்றது வேற யாரும் இல்லை, ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் தான். இசை நிகழ்ச்சியில ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் இணைந்து பாட்டு பாடியிருக்காங்க. தன்னுடைய பள்ளி தோழியான சைந்தவியை கடந்த 2013ஆம் ஆண்டு ஜிவி பிரகாஷ் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. திருமணத்திற்கு முன்பும் பின்பும் இவர்கள் இருவரும் இணைந்து நிறைய பாடல்களையுமே பாடியிருக்காங்க. ஜிவியோட இசையும் சைந்தவியோட குரலும் தான் ரசிகர்களோட மனதுல நிலை பெற்றவை அப்படின்னே சொல்லலாம். சில மாதங்களுக்கு முன்னாடி இருவரும் தங்களோட விவகாரத்தை அறிவித்தது தான் பலருக்குமே அதிர்ச்சி அளித்தது. விவகாரத்திற்கு பின்பும் இருவரும் இணைந்து சார் படத்துல வரக்கூடிய பனங்கற்கா அப்படின்ற பாடலை பாடியிருந்தாங்க. இந்த நிலையில நேற்று மலேசியாவில் நடைபெற்ற ஜிவி பிரகாஷின் இசை நிகழ்ச்சியில சைந்தவி கலந்து கொண்டு பாடல்களையுமே பாடியிருக்காங்க. நிகழ்வில் என்ன பாட்டு பாடியிருக்காங்க தெரியுமா? மயக்கம் என்ன அப்படின்ற திரைப்படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய பிறை தேடும் இரவிலே அப்படின்ற பாடலை இருவரும் இணைந்து பாடியது ரசிகர்களிடம் ஆச்சரியத்தையுமே ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். விவகாரத்திற்கு பின்பு இவர்கள் இணைந்து பாடியதை கேட்ட ரசிகர்கள் இருவரும் மீண்டும் சேர்ந்து வாழ வேண்டும் என கருத்துக்களையுமே தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.